சுவிஸ் வங்கின்னு அவர் சொல்லல, ஒரு எம்பி அப்போ காமராஜருக்கு ஹைதராபாத் பேங்க்ல பத்து கோடி ரூபாய் இருக்குன்னு சொன்னாரு.
ம்.
அப்ப எம்பியா இருந்தா மலாஞ்சில் மனோகரன்.
ம்.
அத குமுதம் பத்திரிகையில தலையங்க எழுதுறாங்க.
ம்.
தலையங்க எழுதி வந்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் நான் பேரை சொல்றேன், போய் விசாரிச்சுக்கிட்டோம்.
ம்.
அன்றைக்கு அந்த பத்திரிகையில இளம் வயதில் இருந்த ரிப்போர்ட்டர், அவர் பேர் பால்யூ, அவர் தலைவர் காமராஜ் வீட்டுக்கு போறார்.
பாலிவுட். ம்.
பார்த்துட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே, என்ன தம்பி இந்த பக்கங்கிறாரு. உங்களை பார்க்க தாயா வந்தேன். சரி சொல்லு, என்ன விஷயம்?
அன்னைக்கு முதல்வர்கள் அவ்வளவு எளிமையா இருந்திருக்காங்க, பத்திரிகையாளருக்கு அவ்வளவு மரியாதை இருந்திருக்கு அந்த கால.
ஆமா ஆமா, அது பத்திரிகையாளருக்கு மரியாதை என்னன்னு இன்னும் சொன்னா தான் புரியும் உங்களுக்கு அவர் எப்படி நடந்துகிட்டாரு.
ம். ம்.
உங்களுக்கு உங்க பேர் உங்களுக்கு வந்து ஹைதராபாத் பேங்க்ல பத்து கோடி ரூபாய் பணம் இருக்குதுன்னு முடிக்கல அவரு.
ம்.
கொஞ்சம் நிறுத்து, நீ உன் பேப்பர்ல அதை எழுதுறதுக்கு முன்னாலே என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்கன்னா நியாயம்.
ம்.
இதான் பத்திரிகையாளங்க புரிஞ்சுக்க வேண்டியது.
ம்.
பத்திரிகை நம்பி உண்மை நம்பி தானே போட்ட, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து என்ன பண்ண போற?
ம். ம்.
அவரே அந்த பால்யுவே அதற்கு பின்னால கடைசி காலத்துல இறந்ததுக்கு அப்புறம் அடிக்கடி பேசிப்பேன் பேசுவேன் அப்படியே.
இறக்கறதுக்கு முன்னாடி. ம்.
ஆமா, இறந்ததுக்கு பின்னால இறந்ததுக்கு பின்னால ரொம்ப நாள் இருந்தாரு. நானும் அவரை அடிக்கடி சந்திச்சு பேசுவோம். அப்படியே தலைவர் காமராஜ் இறந்ததுக்கு அப்புறமா பால்யூ கிட்ட பேசுவேன்.
இல்ல இல்ல யார் இறந்ததுக்கு பின்னாடி? பெருந்தலைவர். ஓ, சரி சரி.
அப்ப ரொம்ப வேதனையா அதெல்லாம் அவரே சொன்னதை தான் சொல்றேன்.
ம்.
நான் ரொம்ப அவமானப்பட்டு தலையை கவுந்து திரும்பி போனேன். தம்பி ஒரு நிமிஷம் வான்னாரு. இன்னும் சொல்லுங்க ஐயான்னு. எந்த பேங்க்ல பணம் இருக்குன்னு எனக்கு தெரியல, உங்க முதலாளிக்கும் உங்க ஆசிரியருக்கும் தெரிஞ்சிருக்கும் போல் இருக்கு. அது எந்த பேங்க்ல பணம் இருக்குதோ அந்த பேங்க்ல இருந்து வித்ராயல் ஸ்லிப் ஒண்ணு வாங்கி கொண்டு வா, அதை நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், நீங்களே பணம் பூரா எடுத்துங்க. அப்படி சொல்கின்ற துணிவு, தெம்பு, திராணி அவரை கொச்சப்படுத்தி பேச சிவசுப்பிரமணியத்துக்கோ அல்லது அவருடைய நண்பர்களுக்கோ எவனுக்காவது உண்டான்னு சொல்லுங்க.